இந்த சேனல் ஓவியத்தின் மீதான எங்களுடைய சொந்த கருத்து புரிதலை அடிப்படையாக கொண்டது. ஓவியத்தை பற்றிய எங்களுடைய புரிதலையும் அனுபவத்தையும் இந்த சேனலின் மூலமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதே எங்களுடைய நோக்கம். இந்த சேனலுக்கான உங்களுடைய பேராதரவுக்கு எங்களுடைய நன்றிகள்.
Welcome to Chithiram Drawing Studio. நாம் போன வீடியோ போர்ட்ரைட் பார்ட் ஃபோரில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, வாய் எப்படி வரைகிறது அப்படிங்கிறத தான் பார்த்தோம். பார்க்காதவங்க கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் இருக்குது. அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு வாங்க. அதோட தொடர்ச்சியாக பார்த்தா தான் நமக்கு முழுமையாக புரியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காது எப்படி வரைகிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த காது நம்ம முகத்தில் எங்கே அமைஞ்சிருக்கு? நம்ம முகத்துக்கு சைடில் அமைஞ்சிருக்கு. அதோட அளவு புருவத்துக்கு நேராக, மூக்குக்கு நேராக. இதுதான் இந்த புருவத்திலேருந்து இந்த மூக்கோட உயரம் வரைக்கும் தான் இந்த காதோட சைஸ் இருக்குது. அதை எப்படி வரைகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த காது வந்து நமக்கு செவ்வக வடிவத்தில் இருக்குது. இதோட அகலம் கம்மியாகவும் உயரம் அதிகமாகவும் இருக்குது. இந்த செவ்வக வடிவத்தை நம்ம இங்கே போட்டுக்கலாம். இது அகலம், ஆனால் உயரம் வந்து நேராக இல்லாமல் கொஞ்சம் தள்ளி லெஃப்ட் சைடில் இருக்குது, கொஞ்சம் கிராஸாக இருக்குது. இப்படி இந்த காதுக்கான ஷேப்ஸ் இருக்குது. இதோட பாதி இந்த இடம், இந்த இடத்துல தான் நமக்கு காதுக்கான ஓட்டை இருக்குது. இது இதிலேருந்து இவ்வளோ தூரம் இருக்குது. இந்த சைடு இந்த கார்னர்லேருந்து இவ்வளோ தூரம் தள்ளி போட்டுருவோம். இங்கே இந்த கார்னர்லேயே ஒரு ரவுண்டு ஷேப்பில் வச்சுக்கிறோம். இவ்வளோ தூரம் தள்ளி மேலே அமைஞ்சிருக்கு. மேலேருந்து இவ்வளோ கார்னர், இது கீழே இறங்கிடுது. இப்போ இதுக்கு பேரலாக இந்த லைன், இந்த காது மடங்கி இருக்கிற இந்த லைன் வந்து அதுக்கு பேரலாக என்ன வித்தில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு அவுட்லைன் நம்ம போட்டுட்டோம். இந்த அவுட்லைனுக்கு ஏற்ற மாதிரி அது உள்ளே வந்தால் போதும். இந்த காதோட இந்த ஒரு மேடு இப்படி வளைஞ்சு திருப்பி ரைட்டில் வந்து மேலே போயிடுது. இந்த இடத்துல ஜாயிண்ட் ஆகிடுது. இந்த இடத்துல ஒரு பள்ளம் இருக்குது. இந்த இடம் இந்த மேடு மேடு இப்படியே கீழே இறங்கி இந்த காதோட ஓட்டைக்கு கீழே இருக்கிற ஒரு மேடாக ஜாயிண்ட் ஆகிடுது. இந்த இடத்துல ஒரு ரவுண்டு ஷேப்பில் வச்சுக்கலாம். இப்போ இதில் வால்யூம் போட்டுக்கலாம். இது எப்படி மடங்கியிருக்கு அப்படின்னா, இந்த மாதிரி முன்னாடி உப்பி பின்னாடி சுருண்டிருக்கு. இந்த மாதிரி இதோட வால்யூம் இருக்குது.
கீழே வர வர கொஞ்சம் ஃப்ளாட் ஆகிக்குது. இந்த ஃப்ளாட் ஆகிறது இந்த பள்ளம், இந்த பள்ளத்துலேருந்து இது மேடு, இது மேடு, ஸோ இது மேடு, பள்ளம், மேடு, மேடு, பள்ளம், மேடு, இந்த மாதிரி தான் இருக்குது. இது வந்து மேடு. ஸோ இதுவும் மேடு, இது வந்து மேடு தான், இதோட முடியுது. இந்த இடம் பள்ளம். இந்த பள்ளத்துக்கான வால்யூமாக நம்ம இப்படி போட்டுக்கலாம். இது காதுக்கான ஓட்டைக்கு இருக்கிற பள்ளம். இந்த இடத்துல சைடில் இருக்கிற அளவுக்கு எனக்கு வால்யூம் இல்லை, இது கொஞ்சம் ஃப்ளாட்டாக தட்டையாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இப்படி போட்டுக்கலாம். இது பள்ளம். இப்படி இந்த காதோட வால்யூம் இருக்குது.
அடுத்து இந்த காது முகம் வந்து ஸ்ட்ரைட் வியூவில் நம்மளை பார்த்த மாதிரி இருக்குது. அதனால் காது கொஞ்சம் சைடு வியூவில் இருக்குது. கீழே இந்த கார்னரை விட்டுட்டு ரவுண்டு ஷேப்பில் இப்படி மேலே ஏறுது. இதுலேருந்து ஸ்ட்ரைட்டாக போயிடுது. ஸ்ட்ரைட்டாக போயிட்டு இங்கே இங்கே ஷார்ப்பாக வருது. இங்கேருந்து கீழே இறங்கிடுது. இறங்கி இது காதோட நடுப்பகுதி. இந்த இடத்துல தான் காதுக்கான ஓட்டை இருக்குது. இந்த இடத்துல இறங்கிடுது. இப்போ இந்த லைனுக்கு உப்பலாக இந்த இடத்துல ஒரு வளைஞ்சு மேலே ஏறுது. மேலே ஏறி இதிலேருந்து இதுக்கு பேரலான ஒரு லைன் இங்கே வருது. இந்த லைன் மேலே போய் மடங்கி இந்த சைடு திரும்பிடுது, கீழே வந்துடுது. இந்த பகுதி இந்த இடத்துல இருந்து இவ்வளோ தூரத்துக்கு மேலே இவ்வளோ தூரத்தில் இங்கே கனெக்ட் ஆகி கீழே வந்து இங்கே ஜாயிண்ட் ஆயிடுது. இந்த இடத்துல ஒரு சின்ன பள்ளம் இருக்குது. இதுக்கப்புறம் ஒரு மேடு. இந்த மேடு இப்படி வளைஞ்சு பின்னாடி போயிட்டு இப்போ கீழே வந்துடுது. இங்கே வந்து ஜாயிண்ட் ஆயிடுது. இதுதான் காதுக்கான அவுட்லைனாக இருக்குது. இந்த பகுதி காதுக்கான சின்ன மேடு மாதிரி இந்த இடத்துல இருக்குது. இதுக்கான வால்யூம் இப்படி வந்து இப்படி மேலே ஏறுது. பள்ளம் மேடு, பள்ளம் மேடு. இது வந்து மேட்டில் முடியுது. இதுக்கான வால்யூம் இந்த பக்கம் மடங்கி இப்படி உள்ளே வருது. இப்படி மேலேருந்து இப்படி மடங்கி உள்ளே வருது.
இப்போது இதுக்கான வால்யூமை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு Light and Shade பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இங்கே வந்து முடிஞ்சிருது. இதோட தாடைக்கான அவுட்லைன் வந்துடுது. இது பள்ளம், இது மேடு, இதுவும் மேடு. இந்த பகுதி மேட்டு பகுதியாகவே இருக்குது. எல்லாமே ஒரு பைப்பு போல் வச்சுக்கலாம். இது பள்ளம், இதுவும் பள்ளம். இப்படி தான் இந்த காதுக்கான வால்யூம் இருக்குது. இந்த முகம் நம்மளுக்கு வந்து பின் சைடு தான் தெரியுது. காது இது செவ்வக வடிவத்தில் எப்படி இருக்குது. இதை ரெண்டாக டிவைட் பண்ணிக்கலாம். இது உயரம், இது கீழே பாட்டம். இதுதான் சென்டர் பகுதி. இந்த பகுதியிலேருந்து இந்த இடத்துல ஒரு கப் போல் ஆரம்பித்து இங்கே முடியுது. மேலே சின்னதாகவும் கீழே கொஞ்சம் பெருசாகவும் இருக்குது. இப்போ இந்த இடத்துல ஒரு கிராஸ் லைன் மாதிரி வந்துடுது. இது மேலே போயிட்டு கீழே மடங்கி இப்படி உள்ளே போயிடுது. இதுக்கு நேராக இருக்குது. அடுத்து இதுக்கு நேராக இதுக்கு பேரல் லைனாக இங்கே வருது. இது கீழே வந்து எஸ் பெண்டு போல் வளைஞ்சிருது. இதுக்கு நேராக இருக்குது. இந்த இடத்துல இப்படி வளைஞ்சு ஜாயிண்ட் ஆயிடுது. ஸோ இது இதிலேருந்து இதுக்கு நேராக இங்கேருந்து ஆரம்பித்து சின்ன இடம் இந்த இடத்துல வந்து முடிஞ்சிருது. இந்த இடத்துல ஒரு சின்ன மொட்டுக்கான மேடு இந்த இடத்துல இருக்குது. ஸோ இதுக்கான அவுட்லைன் இப்படி இருக்குது. இது வந்து மடங்கி உள்ளே போயிடுது. இது நம்மளுக்கு வெளியில் தெரிகிற பகுதி. இது உள் சைடு இப்படி மடங்கி உள்ளே போயிடுது. ஸோ இதுக்கான வால்யூம் இப்படி இருக்குது. இது உள் சைட்லேருந்து இப்போ வால்யூம் போடணும் நம்ம. இந்த மாதிரி இருக்குது. நம்ம எப்போ வரைஞ்சாலும் நம்ம என்ன பொருள் வரைகிறோம், என்ன சப்ஜெக்ட் வரைகிறோமோ அந்த சப்ஜெக்டை புரிஞ்சுக்கிறதுக்கு தான் நம்ம படம் வரைகிறோம். இப்போ வால்யூமில் இப்படி கோடு போட்டோம்னா நம்மளுக்கு அந்த இடம் எப்படி இருக்கும், மேடு பள்ளங்கிறது நம்மளுக்கு தெரிய வரும். இப்போது இதுக்கான வால்யூம் இப்படி இருக்குது. இப்போது நம்ம இந்த காதை வரைஞ்சி லைட் அண்ட் சைடு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கான அவுட்லைன் drawing எடுத்துக்கோங்க.
இந்த ரெக்டாங்கிள்குள்ளே எங்கெங்கே இதோட டேர்னிங் வருது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து கரெக்டாக நம்ம வரைஞ்சிக்கிட்டால் போதும். இது வளைஞ்சி மேலே போகுது, மேலே போய் இங்கே கனெக்ட் ஆகிடுது. இப்போ அடுத்து இந்த பைப்பு போல் உள்ளது இங்கேருந்து ஜாயிண்ட் ஆகி இங்கே போகுது. போயிட்டு அவுட்லைனுக்கு பேரல் லைனாகவே இந்த லைன் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி காது வரைஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு லைட்டிங் எங்கெங்கே படுது அப்படிங்கிறத பிரிச்சுக்கலாம். இந்த மாதிரி எங்கெங்கே லைட்டு வருதோ பிரிச்சுட்டு அந்த இடத்த விட்டுட்டு மற்ற எல்லா இடத்துலையும் நம்ம ஒரு டோன் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம இந்த Light and Shade எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக ஒரு தனி வீடியோவே போட்டிருக்கோம். அதை பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் இருக்குது. நீங்கள் அதை கிளிக் பண்ணி அந்த வீடியோவை பார்த்துக்கலாம். Light and Shade பண்ணுறதுக்கான ஃபுல் டீட்டெயில் அதில் இருக்கும். ஸோ drawing பண்ணி முடிச்சுட்டு லைட்டிங் பிரித்ததுக்கப்புறம் லைட்டிங்கை விட்டுட்டு ஃபுல்லாக ஒரு டோன் பண்ணிட்டோம். பண்ணதுக்கப்புறம் எங்கெங்கெல்லாம் டார்க் இருக்கோ அதை கண்டுபிடிச்சி அதுக்கான டார்க் நம்ம வச்சுக்கிட்டு வரலாம். இப்போ இந்த இடம் ஃபுல்லாகவே நம்மளுக்கு காதுக்கான ஹோல் இருக்கிற பகுதி. அதனால் நம்மளுக்கு இங்கே தான் அதிகமான பள்ளம் இருக்குது. பள்ளம் அப்படிங்கிறது எல்லாமே நம்மளுக்கு டார்க் தான். மேடு அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு லைட்டு தான். இந்த இடம் வெளிப்பகுதி, அந்த டார்க்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே லைட்டுக்கு கரைஞ்சி வரணும். இந்த இடமெல்லாம் மீடியமான ஒரு டார்க் இருக்குது. இது நம்ம தாடை பகுதிக்கும் காது பகுதிக்கும் உள்ள கேப். ஸோ காதுக்கான அவுட்லைனை சரியான லைனை நான் போட்டுக்கிறேன். போட்டுக்கிட்டதுக்கப்புறமா அந்த அவுட்லைனை கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சிக்கிட்டு மேலே வரேன். இப்போ நம்ம போடுறதுல எங்கேயுமே கோடாக இருக்கக்கூடாது. இப்போ உங்களுக்கு அந்த இடத்துல வரைய முடியல அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல கோடு போட்டுக்கலாம். ஆனால் அந்த கோடு கோடாகவே விட்டுறாமல் கோட்டை கரைச்சிக்கிட்டு ஷேடாக மாற்றிடணும். இப்போது இந்த இடத்துல அவுட்லைனுக்கான உள்பகுதி காதுக்கான ஒரு டார்க் இருக்குது. அந்த இடத்துல நான் லைனாகவே இழுத்துக்கிறேன். இது இந்த மேட்டு பகுதி ஏறுறதுக்கானது. ஸோ இது மேட்டில் லைட்டாக கரைச்சிக்கிட்டு வந்துடுது. இப்போ நீங்கள் கோடு போடுறதுனா கோடு போட்டுக்கோங்க. இந்த இடம் டார்க், ஒரு லைட் ஒன்று விட்டுட்டு நடுவில் டார்க் வச்சுக்கிறேன். இப்போ இந்த கோடு போட்ட இடத்த நான் கரைச்சி விட்டுறேன். இப்போ அந்த இடம் வந்து எனக்கு கோடாகவே தெரியாது. இப்போ நம்ம காது வரையும் போது வால்யூம் பார்த்து வரைஞ்சதுனால நம்மளுக்கு மேடு எது பள்ளம் எது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அதனால் பள்ளங்கிறது எல்லாமே நம்மளுக்கு ஈஸியாக ஒரு டார்க் வரும் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும்.
இப்போ நீங்கள் லைன் போட்டுக்கோங்க. லைனை எந்த பக்கம் கரைச்சி விட்றோம் அப்படிங்கிறதுல தான் நம்மளுக்கு Light and Shade நல்லாயிருக்கும். இந்த இடத்துல ஒரு லைட்டு படுது. ஸோ இந்த காதுக்கான அவுட்லைன் இங்கே கொடுத்துக்கலாம். கொடுத்துக்கிட்டு உள்ளே உள்ளதுக்கான அவுட்லைன் இது. இப்போ அவுட்லைன் கொடுத்துட்றேன். இந்த லைனை இப்போ உள் சைடு கரைச்சிக்கிட்டு வரேன். இதை வெளி சைடு கரைச்சோம் அப்படின்னா அது மேடாக தெரியாது, அதனால் உள் பக்கம் கரைச்சிட்றோம். லைட்டாக ஒரு நடுவில் ஒயிட் விட்டுருவோம். ஏன்னா இப்போ நம்ம வரைகிறது வந்து ஒரு மேட்டு பகுதி, இந்த இடம் பள்ளம். ஸோ எங்கெங்கெல்லாம் டார்க் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்து பார்த்து நீங்கள் ஷேட் பண்ணுங்கள். ஸோ இந்த அவுட்லைன் போட்டுட்டு இந்த அவுட்லைனை உள் பக்கம் நான் கரைச்சி விட்டுருவேன். இந்த வெளி பக்கம் கரைச்சி விட்டேன்னா எனக்கு இது மெர்ஜ் ஆகிடும். அதனால் எனக்கு எங்கே ஷார்ப்பாக இருக்கணும், எங்கே மெர்ஜாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம வால்யூம் தெரிஞ்சால் மட்டும்தான் பண்ண முடியும். எவ்வளோ டார்க் தேவையோ அவ்வளோ ஏற்றிக்கலாம். அதே சமயம் நம்ம Light and Shade பண்ணும்போது டார்க்னால் ஒரேடியாக நம்ம டார்க் ஏற்றிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக லைட்லேருந்து தான் நம்ம டார்க் போகணும். ஏன் அப்படின்னா எனக்கு இந்த இடத்துல லைட்டு தேவை அப்படின்னா நான் டார்க் எடுக்க முடியாது. குறிப்பாக எரேசர் அதிகபட்சம் யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ இதுக்கான வால்யூம் இப்படி இருக்குது. இந்த இடத்துல ஒரு ரிஃப்ளெக்ட் லைட்டு போல் ஒரு லைட்டு விட்டுருவோம் ஓரத்தில். அந்த வால்யூம்க்கு ஏற்ற மாதிரி நம்ம ஷேடிங் பண்ணிக்கிட்டு வந்தாலே போதுமானது. இப்போ இந்த இடத்துல ஒரு ரிஃப்ளெக்ட் லைட்டு போல் ஒரு லைட் ஒன்று விட்டுறலாம், ஒரு நூல் அளவுக்கு. இந்த இடம் இங்கே டார்க்லேருந்து லைட்டுக்கு கரைஞ்சிக்கிட்டு வந்துடுது. இப்போ நம்ம வரைகிறது ஒரு மேட்டு பகுதி தான். ஆனால் லைட்டிங்னால பள்ளம் வந்து நம்மளுக்கு லைட்டு தெரியுது. இந்த அவுட்லைனை உள் சைடு கரைச்சி விட்டுறேன். அப்போ தான் நம்மளுக்கு வால்யூமாக வளைஞ்சு போகிற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல லைட்டு ஒன்று விட்றேன், ஏன்னா இது மேட்டு பகுதி. இப்போது இந்த இடத்த நம்ம ஒரு பைப்பு போல் வச்சுக்கலாம். பைப்பில் அந்த ஓரமும் இந்த ஓரமும் நம்ம டார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா நடுவில் வந்து நம்மளுக்கு லைட்டு கிடைக்கும். அந்த லைட்டுங்கிறது நம்மளுக்கு மேடு அப்படிங்கிற ஃபீலை கொடுக்கும்.
இப்போ இந்த இடம் பள்ளம் தான். பள்ளமாக இருந்தாலும் இந்த டார்க்லேருந்து மேட்டுக்கு ஸ்மூத்தாக கரைச்சி விட்றோம். இப்போது இங்கெல்லாம் எனக்கு அதிக லைட்டு தேவையில்லை, அதனால் ஒரு டோன் பண்ணிக்கிறேன். இந்த இடம் இன்னும் டார்க் ஏற்றலாம். இங்கே எவ்வளோ டார்க் வைக்கிறோமோ அவ்வளவுக்கு இந்த காது எம்போஸ் ஆகி வெளியில் வரும் இந்த மேடு. அதனால் டார்க் நல்லாவே ஏற்றிக்கலாம். ஆனால் இந்த டார்க் இங்கே வச்சதுக்கப்புறம் இங்கே லைட்டுக்கு ஸ்மூத்தாக கரைஞ்சி வர மாதிரி மெர்ஜ் பண்ணி விட்ருங்க. இப்போ இங்கே வரும்போது இங்கே ஒரு லைட் ஒன்று இருக்குது. இப்போ இது பள்ளம் தான், ஆனால் லைட்டு படுறதுனால அந்த இடத்துல நம்ம ஒயிட் ஒன்று விட்றோம். அதுக்காக அது மேடு அப்படிங்கிறத அர்த்தம் இல்லை, லைட்டிங் தான் காரணம் இதுக்கு. ஆனால் இந்த லைட்டு எவ்வளவு இருக்கணும் அப்படிங்கிற கண்ட்ரோல் நம்மளால் பண்ண முடியும். ஸோ இங்கே டார்க்லேருந்து இங்கே லைட்டுக்கு வந்து முடியணும். இந்த இடத்துல ஒரு லைட் விட்டுக்கலாம். இந்த பகுதியில் இங்கே பள்ளத்துலேருந்து மேடுக்கு ஸ்மூத் பண்ணுறோம், கரைச்சிட்டு வரோம். இந்த இடத்துல லைட்டாக இந்த இடத்துல ஒரு பள்ளம் இருக்குது. இது கொஞ்சம் தட்டையாக இருந்தாலுமே இதுலேயும் மேடு பள்ளம் இருக்குது. அது எங்கே அப்படிங்கிறத நம்ம படத்தை பார்த்துட்டு எங்கே டார்க் இருக்கோ அந்த இடத்துல அவ்வளோ டார்க் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இந்த இடத்துல கீழே ஒரு ரிஃப்ளெக்ட் போல் ஒன்று விடுறேன். அப்போ தான் இந்த காது இப்படி வளைஞ்சு உள்ளே போகுது அப்படிங்கிற ஃபீலை நமக்கு கொடுக்கும். இந்த இடத்துல மைல்டாக ஒரு டார்க் இருக்குது. இந்த இடத்துல இருந்து கொஞ்சமாக ஒரு டார்க் வச்சோம்னா இது நம்மளுக்கு எம்போஸாக தெரியும். ஸோ ஓவராலாக நம்ம Light and Shade முடிச்சிட்டோம். ஸோ டார்க் எங்கே பத்தலை அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கேற்றது போல் டார்க் எங்கே தேவையோ அங்கே டார்க் ஏற்றலாம். இந்த இடத்துல பளிச்சுன்னே ஒரு ஒயிட் ஒன்று தெரியுது. அந்த இடத்த மட்டும் விட்டுட்டு மற்ற இடத்த ஸ்மூத் பண்ணலாம். இப்போ நம்ம வரைஞ்சிருக்கிறதுல எங்கேயுமே கோடு தெரியக்கூடாது. அப்படி கோடு தெரிஞ்சது அப்படின்னா அந்த கோட்டை மைல்டாக கரைச்சி கொண்டுட்டு வந்து ஷேடாக மாற்றி விட்டுருங்க. இப்போது லைட்டு இவ்வளோ தேவையில்லை அப்படின்னா ஒரு டோன் ஏற்றிடலாம். அப்போது லைட்டுக்கான கண்ட்ரோல் நமக்கு கிடச்சிரும்.
நமக்கு இந்த இடத்துல ஷேடும் விழுவுறதுனால டார்க்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக தேவைப்படுது. அந்த இடத்துல மட்டும் இன்னும் கொஞ்சம் டார்க் ஏற்றிக்கலாம். இங்கே கோடு மாதிரி தெரிகிற இடத்த மைல்டாக கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சி விட்டுறேன். இது உள்ளே இருக்குது அப்படிங்கிற ஃபீலை கொடுத்துரும். இந்த லைட்டை இன்னும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அதுக்காக லைட்டாக ஒரு டோன் பண்ணி விட்டுறேன். இந்த இடத்துல நம்ம டார்க் வச்சாதான் இந்த அவுட்லைன் உள்ள பைப்பு போல் உள்ளது நல்லா ரிலீஃப் ஆகி வெளியில் தெரியும். ஸோ உங்களுக்கு லைட்டு எங்கெங்கெல்லாம் கண்ட்ரோல் தேவையோ அந்த இடத்துல தேவையில்லாத லைட்டு அதிகமாக இருந்ததுன்னா ஒரு டோன் பண்ணி விட்டு மெர்ஜ் பண்ணிடுங்க. இப்போ இந்த இடத்துல ஒரு ரிஃப்ளெக்ட் லைட் ஒன்று விட்டுட்டு ஒரு டார்க் ஒன்று வைக்கிறேன். அதனால தான் இந்த காது மடங்கி உள்ளே போகுது அப்படிங்கிற ஃபீலை நமக்கு கொடுக்கும். இந்த லைட்டுக்கு பேர் ரிஃப்ளெக்ட் லைட்டு தான். இந்த மாதிரி ரிஃப்ளெக்ட் லைட்டு எங்கே தேவையோ அங்கே நம்ம விட்டுக்கலாம். அப்போது நமக்கு காதுக்கான வால்யூமை ரொம்ப அழகாக எடுத்து கொடுக்கும். இந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் டார்க் ஏற்றிக்கிறேன். இந்த டார்க்லேருந்து இந்த மேட்டுக்கு நான் கரைச்சிட்டு வந்துடுறேன். ஆனால் மைல்டாக இருக்கணும். இந்த இடத்துல லைட்டை கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல டார்க் இன்னும் கொஞ்சம் ஏற்றிக்கிறேன். இந்த இடத்துல மைல்டாக அதே போல் ஒரு ரிஃப்ளெக்ட் லைட் மாதிரி ஒரு லைட் விட்டுறேன். அப்போ தான் இது வளைஞ்சு உள்ளே போகுதுங்கிற ஃபீலை கொடுக்கும். எனக்கு எங்கே டார்க் தேவையோ அந்த இடத்துலலாம் மைல்டாக டார்க் ஏற்றிக்கலாம். இப்போது Light and Shade முடிஞ்சது. எனக்கு ஓவராலாக பார்க்கும்போது எனக்கு எங்கே டார்க் தேவை அப்படிங்கிறது படத்தை பார்க்கையில் நமக்கு தெரியும். அப்போது நம்ம அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி மைல்டாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு டார்க் ஏற்றிக்கலாம்.
நமக்கு வால்யூம் தெரியாமல் Light and Shade பண்ணுறோம் அப்படின்னா அது நம்மளுக்கு ரொம்ப ஃப்ளாட்டாக தான் தெரியும். இப்போது நம்ம இமேஜில் உள்ளதை பார்த்து அப்படியே இங்கே வரையாமல், இப்போது இமேஜில் உள்ளதை டிட்டோவாக இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சாலும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம இந்த காதுக்கான வால்யூமை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் Light and Shade பண்ணால் மட்டும்தான் நமக்கு அது ஒரிஜினாலிட்டிக்கான ஃபீலை கொடுக்கும். பொதுவாக ஃபோட்டோ வந்து நம்ம லைட்டெல்லாம் செட் பண்ணாமல் எடுக்கிறோம் அப்படின்னா அது இருக்கிற லைட்டை அப்படியே தான் நமக்கு கொடுக்கும். ஆனால் லைட்டு எங்கே கண்ட்ரோல் ஆகணும், எங்கே லைட்டிங் இருக்கணும், எப்படி இருக்கணுங்கிறத நமக்கு வால்யூம் தெரிஞ்சால் மட்டும்தான் அதை அழகாக காட்ட முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஞாபகமாக ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களோட ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக்கும் எங்களுக்கு மேலும் உத்வேகத்தை அதிகரிக்கும். நன்றி.